கார்த்திக், நீ சொல்கிற மாதிரி மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இலக்கியா கிட்டேருந்து பிடுங்க தான் போகிறோம். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி உனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து கிடையாது, எனக்கும் எஸ்எஸ்கே அப்பாவுக்கும் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க அஞ்சலி, நீ முட்டாளா நீ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் முட்டாளா? அடேய் வடி கட்டின முட்டாள், கௌதமும் இலக்கியா உன் அம்மா ஜானகி எல்லாருமே அவ்வளோ சொன்னாங்க, நான் உன்னை கொல்ல பார்க்குறேன், நகையை திருடினா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இப்படி மோசம் போயிட்டியாடா. நான் என்ன உன்னை மறுபடியும் உனக்காக வந்தேன்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்காகலாம் நான் வர கிடையாது, அந்த சொத்துக்காக தான் வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே அப்பா அந்த மொத்த சொத்தையும் ஆட்டியை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. நான் இப்போவே போயிட்டு கௌதம் அண்ணங்கிட்டையும் இலக்கிய அண்ணிக்கிட்டையும் இதை பற்றி நான் போய் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் எங்கடா போகிற, உன்னால் இங்கேருந்து ஒரு இன்ச்சு கூட நவர முடியாது, இந்த மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்களுக்கு தார வார்த்து கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கேருந்து போக விட மாட்டேன்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.